பா. விக்னேஷ் அவர்களின் நினைவேந்தல் உரையாற்ற அன்பு சகோதரர் பிரவீன் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பா. விக்னேஷ் அவர்கள் அவங்க வீட்டுக்கு ஒரே பிள்ளை. நிறையா கூட பிறந்த சகோதர சகோதரிகள்லாம் இல்லை, ஒரே பிள்ளை. அவரோட பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. அவர் ஒரு அக்கௌண்டன்ட், அதாவது கணக்கர் பணி செய்து கொண்டிருந்தார். அவர் சொன்ன, அவர் பிறந்த அதே டெல்டாவோட மாவட்டத்துலேருந்து தான் நானும் வந்திருக்கிறேன். எங்களுக்கு தெரியும் அங்கே எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு. நீங்கள் நினைக்கலாம், காவேரி நாங்கள் 15 அடியில் தண்ணி பார்த்தோம். 15 அடியில் இருந்த தண்ணி இன்றைக்கி அதே 15 அடியில் நீங்கள் தண்ணி போட்டிங்க அப்படின்னு அடிச்சிங்க அப்படின்னா மேலே தண்ணியில் ஆயில் மிதக்குது. இன்றைக்கி இருக்கிற நிலைமை. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலைமை கிடையாது. நாங்கள் எங்கே வேணால் விளையாண்டுக்கிட்டு போய் தண்ணி குடிப்போம். அடிப்பம்பில் 15 அடியிலே தண்ணி குடித்த இடம். இப்போ அந்த இடம் அது நஞ்சாக மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு அரசியல் தீர்வு தான் அப்படிங்கிறத முழுமையாக நம்பினார் விக்னேஷ். அதுக்காக தான் அவரோட தன்னுடைய உயிரை கொடுத்தார். இன்றைக்கி டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற நிறையா விளைநிலங்கள் வந்து மலடாக போயிடுச்சு. நிறையா இடத்துல ONGC, hydro carbon இந்த திட்டம்லாம் வந்துருச்சு. நாங்கள் குளித்த கடல் இன்றைக்கி குளிக்க முடியாத இடத்துல போர்ட்டுக்கு போயிடுச்சு. இது எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரே தீர்வு அரசியல் தீர்வு தான். இந்த அரசியல் தீர்வு வேணும் அப்படின்னு நினச்சி தான் விக்னேஷ் உயிரிழந்தார். அவருடைய கோரிக்கை இன்னமும் அப்படியே கோரிக்கையாக தான் இருக்குது. அதை முன்னெடுத்து நடத்துறதுக்கு எந்த ஒரு அரசியல்வாதியும் முன்னெடுத்து வரல. அதுக்கான அரசியல் தீர்வும் இல்லை. அதுக்கு ஒரே அரசியல் தீர்வு இந்த மண்ணில் மொழிக்காகவும் நம்மளுடைய நிலத்திற்காகவும் போராடக்கூடிய ஒரே அரசியல் தீர்வாக அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியான நம்மளும் தான் இருக்கிறோம். அவருக்கு நம்ம நினைவேந்தல் நடத்துறது அப்படிங்கிறது அவருக்கு நினைவேந்தல் நடத்திட்டு பூ போடுறது இல்லை, அவருடைய கொள்கைகளை கொண்டு போகிறது. பாரதியாரோட நினைவேந்தல் எப்படி நம்ம அவருடைய பாட்டையும் அவருடைய கொள்கைகளையும் கொண்டு போய் சேர்க்கிறோமோ அது மாதிரி அவருக்கான கொள்கையை நம்ம கொண்டு மக்களுக்கு சேர்க்கணும். அதுக்கான புரட்சியை நம்ம அரசியல் புரட்சியாக மாற்றணும். என்னைக்கு அவருடைய கொள்கை, அவரோட கோரிக்கை, சாதாரண மனிதனுடைய கோரிக்கை, நமக்கான சக மனிதனுடைய கோரிக்கையை பெரிய அளவில் ஒரு மக்கள் கோரிக்கையை அவர் நிறைவேற்றணும்னு ஒரு உயிரை விட்டுருக்கார். அவருடைய கோரிக்கை என்னைக்கு நிறைவேறுதோ அதுதான் அவருடைய முழுமையான நினைவஞ்சலி அப்படி நினைக்கிறேன். அதுக்காக போராடுவோம். இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த மொழிக்காகவும் குரல் கொடுக்கிற ஒரே குரலாக அண்ணன் சீமான் இருக்கிறார். எல்லாரும் அவர் சொல்கிறதெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி சிரித்தாங்க, கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போது அந்த ஆட்சி முறையை வந்து நிறைவேற்றணுன்னு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஆட்சியில் இல்லாமல் இருக்கலாம். அண்ணன் சொன்ன ஒரு திட்டம், மரத்தை வெட்டினா சிறைப்படுத்துவோம்னு, அதை இன்றைக்கி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தமிழகத்தில் சட்டத்துறை போட்டிருக்காங்க. பனை மரத்தை வெட்டுறதுக்கு முன்னாடி அரசுக்கிட்ட அனுமதி வரணும்னு.
நம்ம ஜெயிக்கணுங்கிறது இல்லை, நம்மளுடைய கொள்கை ஜெயிச்சா, நம்மளுடைய கோரிக்கை ஜெயிச்சா நம்ம ஜெயிச்சதா அர்த்தம். இன்றைக்கி நம்ம ஆட்சியில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்மளுடைய கொள்கை ஆட்சியில் இருக்குது, சட்டத்திற்கு கொண்டு வருது அப்படின்னா நம்மளுடைய வெற்றி தான். நம்ம வெற்றி பெற இன்னும் உழைப்போம். தூரத்தில் இருந்தே இவ்வளோ வெற்றி நம்மளால் சாதிக்க முடியுதுன்னா நம்ம ஓட்டு உரிமையோடு நம்ம சட்டமன்றத்தை நுழைஞ்சா நம்மளுடைய கொள்கையும் நம்மளுடைய ஆட்சியும் வேறு மாதிரியாக இருக்கும். கொள்கை முடிவும் ஆட்சி முடிவும் ஒன்றா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.